உலகத்தின் ஆதிகுரு ஸ்ரீ காகபுஜண்ட குரு பகவான் அவரது தர்மபத்தினியார் பகுளாதேவி தாயாரோடு இன்றைய தினமும் ஆடி முதல் வெள்ளி நன்னாள், ஆடி மாதம் மூல நட்சத்திர பொன்னாள். உலகாதி குருவனுடைய திருநட்சத்திரமாக விளங்கக்கூடிய மூல நட்சத்திர நன்னாள் 19.7.2024 அன்று இவ்வுலகத்திற்கு அதி அற்புதமாக காட்சியளிக்கிறார். உலகாதி குருவே, உலகாதி குருபத்தினியே, உங்கள் இருவரையும் இன்று மனதார துதிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் கருணை கூர்ந்து பரிபூர்ண குருவருள் ஆசீர்வாத நலன்களை அருள்குவீர் குருவே. ஓம் சரவண பதகுரு கசடர வனமயே, ஓம் சரவண பதகுரு கசடர வனமயே, ஓம் சரவண பதகுரு கசடர வனமயாய ஸ்வாகா. ஓம் சத்யநாதம் ஜோதிநாதம் ஆகாரநாதம் பரமேஸ்வர ஆசீர்வாதம். ஓம் நம சிவயே, ஓம் நம சிவயே, ஓம் நம சிவயே, ஓம் நம சிவயே, ஓம் நம சிவாயாய ஸ்வாகா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருவருள் ஆசீர்வாதம், குருவருள் ஆசிகள் அருளன்புடன் ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி. ஓம் நற்பவி நற்பவி நற்பவியே நமோ நமக.